கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்ட விவகாரம் தேசிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி இது ஆணவம் என கண்டித்துள்ள நிலையில் சீனிவாசன் தானாக முன்வந்துதான் மன்னிப்பு கேட்டார் என பிஜேபி எம்எல்ஏ வானதி விளக்கம் அளித்துள்ளார். கோவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்ற ஜிஎஸ்டி வரி விதிப்பு பற்றிய கலந்துரையாடல் கூட்டத்தில் பேசிய அன்னபூர்ணா உணவக நிறுவனர் சீனிவாசன் ஜிஎஸ்டி வரி விதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யுமாறு கோரிக்கை விடுத்தார்.
ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க.
அவரது யதார்த்தமான பேச்சு சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியதால் நிதியமைச்சர் அதிருப்தி அடைந்தார்.
அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்.
இந்நிலையில் கோவையில் தங்கியிருந்த நிர்மலா சீதாராமனை சீனிவாசன் சந்தித்து தாம் தற்செயலாக கேட்ட கேள்வி சமூக வலைதளத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதாக மன்னிப்பு கேட்டார். அப்போது நிதியமைச்சர் மிகவும் இறுக்கமாக காணப்பட்டார். இந்த வீடியோ பிஜேபி நிர்வாகிகளால் சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செயலுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தனது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனம் தெரிவித்துள்ளார். அன்னபூர்ணா உரிமையாளர் போன்ற சிறு தொழில் செய்வோரது கோரிக்கைகள் ஆணவத்துடனும் அவமரியாதையுடனும் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் கோடீஸ்வர நண்பர்கள் விதிகளை வளைக்கவோ சட்டங்களை மாற்றவோ அல்லது தேசிய சொத்துக்களை கையகப்படுத்தவோ முற்பட்டால் பிரதமர் மோடி சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் நிர்மலா சீதாராமனிடம் சீனிவாசன் மன்னிப்பு கேட்கும் வீடியோவை பிஜேபி நிர்வாகிகள் வெளியிட்டதற்காக மாநில தலைவர் அண்ணாமலை மன்னிப்பு கோரியுள்ளார். லண்டனில் உள்ள அவர் சீனிவாசனை தொடர்பு கொண்டு உள்நோக்கம் இல்லாமல் வீடியோ வெளியிடப்பட்டதற்காக வருத்தம் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விளக்கத்தை இத்துடன் விட்டுவிடுமாறு அனைவரையும் அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி எம்எல்ஏ வானதி சீனிவாசனை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை, அவராகவே முன்வந்து நிதி அமைச்சரிடம் மன்னிப்பு கோரியதாக விளக்கமளித்தார்.
அடுத்த நாள் காலை, நேற்று காலையில ஏழு மணியிலிருந்து எனக்கு அவர் தொடர்ச்சியாக ஃபோன் செய்கிறார். நான் தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் இப்பவே வரேன், எனக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்க டைம் சொல்லுங்க. உங்களுக்கு தெரியும், நேற்று காலையில பத்து மணிக்கு ஹிந்துஸ்தான் காலேஜ் ப்ரோக்ராம், அது முடிச்சதுக்கு அப்புறம் உடனடியா அரசூர் போய் மெம்பர்ஷிப் சேர்த்துறதுக்கான ப்ரோக்ராம். ஸோ நாங்கள் இருக்கல, காலையில வாய்ப்பே இல்லை, மதியம் லஞ்சுக்கு அப்புறம் பார்க்கலாம்னு சொல்றோம். ஸோ நாங்கள் ஹோட்டல் வந்தோடனே லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் உடனே அவர் வராரு. அப்போ கூட நாலரை மணிக்கு உங்களோட ப்ரெஸ் மீட் இருக்கு, நாலு மணிக்கு உங்க ப்ரெஸ் மீட், அதை கூட சொல்றாரு. நாலு மணிக்கு ப்ரெஸ் எல்லாம் இருப்பாங்க, நான் முன்னாடியே வந்து உங்களை பார்த்துட்டு போறேன்னு சொல்றாரு. சரி ஓகே, உங்க விருப்பம், வாங்கன்னு சொல்லி அவர் ரெண்டரை மணிக்கு வராரு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.